ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Yeshar. Welcome back to A B C D Vlogs M T M.
Machine gun.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு நியூ சாங் தான் இன்னைக்கு நம்ம கற்றுக்கிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன சாங்காக இருக்கணும் கெஸ் பண்ணுறீங்களா? அப்போ இப்போவே கொஞ்சம் கூட யோசிக்காம கோ டு கமெண்ட்ஸ் டைப் பண்ணுங்க. நான் இன்னைக்கு அந்த சாங்கை இன்னைக்கு போடும்போது கட்டுறேன். ஓகே, அந்த சாங் என்ன சாங்னா, தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. இந்த சாங் உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். Most of them most of them இந்த வேர்ல்டுக்கு மோஸ்ட் ஆஃப் தமுக்கு தெரியும். மறக்காம ஷேர், சப்ஸ்கிரைப், லைக் பண்ணிடுங்க. ஓகே, வாங்க பாட்டுக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த ஜீரோ ஜீரோ ஒன் இந்த பீட்டை வந்து போட்டிருக்கணும். Bright rock, B R I T R O C K. Okay, இப்போ டெம்போ வந்து நான் எதில் எதில் வச்சுருக்கேன்னா, டெம்போ பார்த்தீங்களா எயிட்டி ஃபைவ்ல வச்சுருக்கேன். வாய்ஸ் வந்து பியானோ. ஓகே, பியானோ. ஓகே, இப்போ கம்பம் போட்டுக்கோங்க. ஓகே, நம்ம பாட்டுக்கு உள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த வாய்ஸ் வந்து இதுதான். இந்த இந்த வாய்ஸ் தான் பார்த்துக்கிட்டீங்கல்ல, பியானோ ஆர்கன். ஓகே, நான் P S R E three P S R E three seven three வச்சுருக்கேன் யமஹாவில். ஸோ that இந்த கீபோர்டு இருந்தால் உங்களுக்கு படிக்கவும் ஈஸியாக இருக்கும். ஸ்டைலு, வாய்ஸு, இந்த ஸ்டைலு வந்து பார்த்துட்டிங்கல்ல, பிரைட் ராக், வாய்ஸ் வந்து பியானோ, அடுத்த டெம்போ வந்து எயிட்டி ஃபைவ். ஓகே, ஸோ வாங்க பாட்டை தொடங்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு எஃப் கார்டு மட்டும் பிடிப்போம். எஃப் கார்டு பிடிச்சாச்சு. ஓ ஓகே, எஃப் கார்டு பிடிச்சாச்சு. இன்னும் நான் ரைட் ஹேண்டு மட்டும் சொல்லித்தரேன். தேனினும் இலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமா மீ. ஓகே, ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸ் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமா மீ. ஓகே கைஸ், ஓகே, அடுத்த செகண்ட் ஸ்டாண்டாக போவோம். செகண்ட் ஸ்டான்ஸாக பார்த்தீங்கன்னா, ஓகே ஓகே புரிஞ்சுதுன்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்த ஸ்டான்ஸாக போகலாம். திருப்பியும் தேனினி மயிலும் தான் ரிப்பீட் ஆகும். ஓகே தானே? நான் இப்போ ஃபுல் சாங் போடுறேன். ஓகே, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ லெஃப்ட் ஹேண்டில் C chord, okay, F chord, sorry F chord, okay F chord வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ எஃப் கார்டும் ரைட் ஹேண்டும் சேர்த்து போடுவோம், லெஃப்ட் ஹேண்டும் ரைட் ஹேண்டும் சேர்த்து போடுவோம். ஓகே, இப்போ நீங்கள் லெஃப்ட் ஹேண்டில் வந்து எஃப் கார்டை யூஸ் பண்ணிக்கலாம், இப்போ சி கார்டை யூஸ் பண்ணிக்கலாம், சி கார்டை யூஸ் பண்ணிக்கலாம், எஃப் கார்டை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சி கார்டு யூஸ் பண்ணி போடுவோம். ஓகே, சி கார்டு வந்து கொஞ்சம் கொஞ்சம் கூட இதாக இருக்கும், இதாக இருக்கும். C card. Okay okay வாங்க போடுவோம். ரைட் ஹேண்டோ லெஃப்ட் ஹேண்டோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு அவ்வளோதான். Please like, share, subscribe, comment பண்ணிடுங்க. சூப்பராக இருந்தால், இல்லை உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்தான்னு கமெண்ட் பண்ணிடுங்க. Okay, bye bye, see you in next video.